சாமியே ஐயப்பண்ண சாமியே ஹரிகரத்த சாமியே ஹரிகரத்த சாமியே ஹரிகர சுகனே ஓம் சுவாமியே ஓம் சுவாமியே சாமியே அப்பா வரணமப்பா எங்குருநாதா ஏகாந்தவாசா பகவான் மாறே அப்பா அந்த கையில நெய் வைக்கணும். சுவாமியே ஐயப்போ கட்டம் கட்டே கட்டம் கட்டே யாருடைய கட்டு யாரை காண யாரை காண சாமியை கண்டா இப்போ கிட்டோ சாமியே ஐயப்போ சாமி மாறே சாமி மாறே ஐயப்ப மாறே பகவான் மாறே பகவதி மாறே தேவன் மாறே தேவி மாறே ஏத்தி விடப்பா ஏத்தி விடப்பா வேத பலந்தா வேத பலந்தா சாமியே ஐயப்போ சாமி அப்பா சரணாமப்பா வரணாமப்பா வாரோமப்பா எங்குருநாதா ஏகாந்தவாசா வில்லாதி வீரா வீரமணி கண்டா சாந்தக ரூபா சாமியே ஐயப்போ சாமி மாறே ஐயப்ப மாறே பகவான் மாறே பகவதி மாறே தேவன் மாறே தேவி மாறே ஏத்தி விடப்பா ஏத்தி விடப்பா தூக்கி விடப்பா ஐயோ கைப்பிரே ஐயோ கைப்பிரே சாமியே ஐயப்போ சாமி மாறே ஐயப்ப மாறே பகவான் மாறே பகவதி மாறே தேவன் மாறே தேவி மாறே ஏத்தி விடப்பா ஏத்தி விடப்பா. இரு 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 போட்டுரு. அப்போ நெய் தங்க. ஓம் சுவாமியே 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 வாரோமப்பா எங்குருநாத் ஏத்தி விடப்பா ஏத்தி விடப்பா தூக்கி விடப்பா வேத பலந்தா வேத பலந்தா பாத பலந்தா சாமியே ஐயப்போ கட்டும் கட்டு கட்டும் கட்டு யாருடைய கட்டு யாரை காண யாரை காண சாமியை கண்டா எப்போ கிட்டும் சாமியே ஐயப்போ சாமி மாறே ஐயப்ப மாறே பகவான் மாறே பகவதி மாறே தேவி மாறே தேவன் மாறே தேவி மாறே ஈஸ்வரன் மாறே ஈஸ்வரி மாறே சாமியே ஐயப்போ கட்டும் கட்டு யாரோட கட்டு யாரை காண யாரை காண சாமியை கண்டா எப்போ கிட்டும் சாமியே ஐயப்போ சாமி அப்பா சரணாமப்பா வரணாமப்பா எங்குருநாதா ஏகாந்தவாசா வில்லாதி வீரா வீரமணி கண்டா சாந்தக ரூபா சாமியே ஐயப்போ சாமி மாறே சாமி மாறே ஐயப்ப மாறே பகவான் மாறே பகவதி மாறே சாமியே ஐயப்போ கட்டும் கட்டு கட்டும் கட்டு இது
குருசாமி காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கோ.
சாமியே ஐயப்போ.
உந்த இருமுடி சாமின்றா உந்த இரு
யாரை காண சாமியை கண்டா எப்போ கிட்டும் சாமியே ஐயப்போ சாமி மாறே சாமி மாறே ஐயப்ப மாறே பகவான் மாறே பகவதி மாறே தேவன் மாறே தேவன் மாறே சாமியே ஐயப்போ சாமி அப்பா சரணமப்பா வாரோமப்பா எங்குருநாதா ஏகாந்தவாசா வில்லாதி வீரா வீரமணி கண்டா சாமியே ஐயப்போ கட்டும் கட்டு கட்டும் கட்டு யாருடைய கட்டு யாரை காண யாரை காண சாமியை கண்டா எப்போ கிட்டும் சாமியே ஐயப்போ சாமியப்பா சரணமப்பா சரணமப்பா வாரோமப்பா என் குருநாதா ஏகந்தவாசா இல்லாதி வீரா வீரமணி கண்டா சாமியே ஐயப்போ சாமி மாறே சாமி மாறே ஐயப்ப மாறே பகவான் மாறே பகவதி மாறே தேவன் மாறே தேவி மாறே ஏத்தி விடப்பா ஏத்தி விடப்பா தூக்கி விடப்பா சாமியே ஐயப்போ சாமி மாறே ஐயப்ப மாறே பகவான் மாறே பகவதி மாறே தேவன் மாறே சாமியப்பா சரணமப்பா சரணமப்பா வாரோமப்பா சாமியே ஐயப்போ கட்டம் கட்டு கட்டம் கட்டு யாருட கட்டு யாரை காண சாமியை கண்டா எப்போ கிட்டும் சாமியே ஐயப்போ சாமியப்பா சரணமப்பா சரணமப்பா வாரோமப்பா காப்பாயப்பா என் குருநாதா ஏகந்தவாசா வீராதி வீரா வீரமணி கண்டா சாமியே ஐயப்போ சாமி மாறே ஐயப்ப மாறே பகவான் மாறே பகவதி மாறே தேவன் மாறே தேவன் மாறே தேவி மாறே ஏத்தி விடப்பா ஏத்தி விடப்பா தூக்கி விடப்பா வேத பலந்தா வேத பலந்தா பாத பலந்தா சாமியே ஐயப்போ சாமியப்பா சரணமப்பா வரணாமப்பா வாரோமப்பா என் குருநாதா ஏகாந்தவாசா வீராதி வீரா வீரமணி கண்டா சுவாமியே ஐயப்போ சாமி மாறே சாமி மாறே ஐயப்ப மாறே பகவான் மாறே பகவதி மாறே தேவன் மாறே தேவி மாறே ஏத்தி விடப்பா, ஏத்தி விடப்பா, தூக்கி விடப்பா.
சாமியா சரணம் போடு சாமியா.
வேத பலந்தா, வேத பலந்தா, பாத பலந்தா. சாமியே ஐயப்போ, கட்டும் கட்டு. சாமியே ஐயப்போ, சாமி மாறே, சாமி மாறே, ஐயப்ப மாறே, பகவான் மாறே, பகவதி மாறே, தேவன் மாறே, தேவி மாறே. ஏத்தி விடப்பா, ஏத்தி விடப்பா, தூக்கி வரணும் அப்பா.